கோயம்புத்தூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் Kalapatti யில் ஸ்ரீ தக்ஷா ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸோட மகிழ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இதில் ரெண்டு 3 BHK flats ரீசேலுக்கு வந்திருக்கு. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். என்ட்ரன்ஸில் கிராண்டாக பெரிய ஆர்ச் கட்டியிருக்காங்க. எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு கார் பார்க்கிங்னு கிரவுண்ட் ஃப்ளோரை பூரா கார் பார்க்கிங்க்கு ஒதுக்கியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே காமனாக கிளப் ஹவுஸ் அண்டு ஜிம்மும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது கிளப் ஹவுஸ். அழகாக இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் செஞ்சு இன்டோர் கேம்ஸோட கிளப் ஹவுஸை கொடுத்துருக்காங்க. இது ஜிம். ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட ஜிம்மை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால ப்ராஜெக்ட் சுற்றியும் compound wall, 24 hour security, CCTV camera surveillance, common ஏரியாஸுக்கு power backup, இந்த மாதிரி எல்லா பேசிக் அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோட பெரிய பார்க் ஏரியா டெவலப் பண்ணியிருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்காக தனியாக ப்ளே ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃப்ளோர்ஸுக்கும் சுலபமாக போயிட்டு வர்றதுக்கு வசதியாக ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் ரீச் ஆகிட்டோம். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் அப்பார்ட்மெண்ட். நம்பர் வந்து 219. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே living hall cum dining, size 20க்கு 10. தரைக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது காமன் பால்கனி. கிளாஸ் அண்டு யூபிவிசியில் டோர் செஞ்சுருக்காங்க. பால்கனி சைஸ் 6க்கு 4. கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பால்கனியிலிருந்து பார்க்கும்போது எஸ்விபி டெக் பார்க் நமக்கு கிளியராக தெரியுது. இங்கேருந்து எஸ்விபி டெக் IT park பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து ஜஸ்ட் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நான் பிஸ்னஸ் மேன், அப்பார்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கேன். அடிக்கடி வெளியூர் போயிட்டு வரதுனால ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருந்தால் சூட்டபுளாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதே சமயம் சுற்றியும் 3 IT park பக்கத்துலேயே இருக்குது. எஸ்விபி டெக் IT park வந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது. சரவணம்பட்டி IT park வந்து 8 கிலோமீட்டர்லேயே இருக்குது. அதே மாதிரி அவினாசி ரோட்டில் டைட்டில் பார்க் வந்து அதுவும் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், அப்பார்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அப்பார்ட்மெண்ட்டை ப்ரிஃபர் பண்ணுங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது கிச்சன். சைஸ் 16க்கு 8. டேபிள் டாப்புக்கு டார்க் கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து லைட் கிரானைட்டில் சிங்க் மாட்டியிருக்காங்க.
ஸ்டோரேஜ்க்காக மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து ஃபஸ்ட் பெட்ரூம் என்ட்ராறோம். சைஸ் 16க்கு 10. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 10க்கு 4. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டோட கார்பெட் ஏரியா வந்து 913 square feet. Plinth area வந்து 1104 square feet. Common area வந்து 276 square feet. So total saleable area வந்து 1380 square feet. அடுத்து ஹாலில் இருந்து சின்ன பேசேஜ் வழியாக செகண்ட் பெட்ரூம் என்ட்ராறோம். இதுவும் மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் 16க்கு 10. இந்த பெட்ரூமுக்கு தனியாக ப்ரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சைஸ் 8க்கு 4. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 8க்கு 4. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஜாக்வார் பிராண்டில் மாட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அப்பார்ட்மெண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா ஏர்போர்ட் வந்து பக்கத்துலேயே இருக்குது. அவினாசி ரோடுக்கு சத்தி ரோடுக்கு இன்பிட்வீனில் Kalapatti யில் மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கார்பரேஷன் லிமிட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அதே சமயம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்து சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஓனர் நம்பர் நான் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அடுத்து பேசேஜில் இருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராறோம். சைஸ் 11க்கு 10.
அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 8க்கு 4. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதே மாதிரியான ஒரு East Facing 3 BHK apartment fourth ஃப்ளோர்லேயும் இருக்குது. அதுவும் சேல்ஸுக்கு தான். அதோட நம்பர் 419. ரெண்டுமே நியூ அப்பார்ட்மெண்ட்டு தான். ரெண்டுமே யூஸ் பண்ணலை. வாங்கி 6 மந்த்து தான் ஆகுது. எதுவுமே யூஸ் பண்ணலை. ஓனர் அப்ராட் கிளம்புறதுனால ஓனர் வந்து இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஓனரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓனரோட நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன்.